Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிம்பிளான மேக்ரம் keychain வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து மேக்ரமே கற்றுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த சிம்பிளான கீ செயின்ஸ் எல்லாம் பழகுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பெரிய பெரிய ப்ராஜெக்ட் எல்லாம் பண்ண ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு வந்து மேக்ரமே கிளாஸஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்க, நான் டீட்டெயில் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நைலான் மேக்ரம் தேவைப்பட்டது அப்படின்னா எங்கள் வெப்சைட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்னும் வர்ற வீடியோக்களில் நான் என் மேக்ரமேல நிறைய கிராஃப்ட் எல்லாம் போட்டு காட்டுறேன். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு என்னென்ன தேவைங்கிறத சொல்லிடுறேன். இந்த கிராஃப்ட் போடுறதுக்கு மேக்ரமே வந்து 2 அளவில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 மீட்டரில் 3 கார்ட்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். 80 சென்டிமீட்டரில் 4 கார்ட்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பீட்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் லைட்டர், சிசர். இதுதான் வந்து இந்த keychain செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம போட ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து 4 கார்ட்ஸ் எடுத்துக்கலாம். 4 கார்ட்ஸ் எடுத்துட்டு இதில் வந்து 4 பீட்ஸை கோர்த்துட்டு நம்ம நாட் போட்டுட்டு அதை வந்து லைட்டரில் காட்டி ஒட்டிடலாம். இப்போ இந்த 4 கார்ட்ஸ்லையும் பீட்ஸ் வந்து கோர்த்துடுங்க. கோர்த்துட்டு இந்த 4 கார்ட்ஸையும் சேர்த்து வச்சுட்டு ஒரு நாட் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 1-1.5 இன்ச் வந்து கேப் விட்டுட்டு நாட் போடுங்க. இந்த மாதிரி நாட் போட்டு வச்ச பின்னாடி இதை வந்து ஒரு ஸ்டிக்கரில் நம்ம ஒட்டிக்கலாம். நீங்கள் பின் பண்ணிக்கிட்டீங்கன்னாலும் சரி, மொத்தத்தில் ஒரு பிளேஸில் வந்து நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு தான் போட முடியும். அதனால இந்த ஸ்டிக்கர் எடுத்துட்டு ஒட்டி வச்சிருங்க. இப்போ இந்த கார்ட்ஸ் வந்து 4 கார்ட்ஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு ரைட் சைடில் லாஸ்ட் இருக்க கார்டு எடுத்துட்டு இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு அந்த லூப் வழியாக வெளியே எடுத்துடலாம். இதை டைட் பண்ணிக்கலாம். திரும்பவும் அதே மாதிரி இன்னொரு டைம் போட்டுக்கலாம். அடுத்து வந்து இதே மாதிரி லெஃப்ட் சைட்லையும் லாஸ்ட் இருக்க கார்டு எடுத்துட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்க கார்டு மேலே வச்சுட்டு அந்த லூப் வழியாக வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி 2 டைம்ஸ் போட்டுக்கலாம். இதையும் நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க 1 மீட்டர் கார்ட்ஸு, அதை எடுத்துக்கலாம். அதை எடுத்துட்டு இதுக்கு மேலே வைக்கலாம். அதை ஈக்குவலாக மடிச்சிட்டு இப்போ இதில் வந்து சென்டரில் வைக்கலாம். சென்டரில் வச்சுட்டு ஃபஸ்ட் வந்து லெஃப்ட் சைடு இருக்கிற கார்டில் வந்து நம்ம அதே மாதிரி பைப்பிங் not போடலாம். நம்ம ஆல்ரெடி போட்டோம் பாருங்கள், அதே மாதிரியே நாட் போட்டுக்கலாம். ஒரு நாட் போட்டுட்டு டைட் பண்ணிக்கலாம். திரும்பவும் அதே மாதிரி இன்னொரு சுத்து சுற்றிட்டு அடுத்த நாட் போட்டுக்கலாம். எல்லா நாட்டும் நல்லா டைட் பண்ணிக்கோங்க. நான் எந்த மாதிரி போடுறேனோ அதே மாதிரி போடுங்க. வேலை புரியல அப்படின்னா வீடியோவை ஸ்லோ வச்சு பாருங்க. இப்போ 2 நாட் வந்து லெஃப்ட் சைடு போட்டுட்டேன். இனி வந்து அதே கார்டை யூஸ் பண்ணி ரைட் சைடில் போடலாம். ரைட் சைடில் வந்து இதே மாதிரி கார்டை எடுத்துட்டு இதுக்கு மேலே சுற்றிட்டு நாட் போட்டுக்கலாம். நாட் போட்டு டைட் பண்ணிடுங்க. அடுத்து வந்து இன்னொரு கார்டை எடுத்துட்டு இதையும் அதே போல் நாட் போடுங்க. வந்து லெஃப்ட் சைடு போடுங்க, அதுக்கப்புறமா ரைட் சைடு போடுங்க. வந்து ஃபோல்டு பண்ணும்போது ஈக்குவலாக வச்சு போடுங்க, இல்லைன்னா ஒரு பக்கம் அதிகமாக ஒரு பக்கம் கம்மியாக ஆயிடும். லாஸ்ட் வந்து நம்ம போடும்போது ஒரு பக்கம் கார்ட்ஸ் வந்து நமக்கு பத்தாம போயிடும். இந்த மாதிரி 3 கார்ட்ஸையும் ஜாயின் பண்ணிடுங்க. ஒரு கார்ட் மேலேயும் 2 2 நாட் போடணும், அதை வந்து மறந்துடாதீங்க. மாதிரி போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ரெண்டு பக்கமே நான் வந்து பைப்பிங் not போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு ரெண்டு சைட்லேயும் 4 4 கார்ட்ஸ் இருக்கு, கீழே வந்து 2 கார்ட்ஸ் இருக்கு. வந்து லெஃப்ட் சைடில் 5 கார்டு வருது, ரைட் சைடில் 5 கார்டு வருது. அடுத்து நான் என்ன பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன். அடுத்து மேலே இருக்க கார்டு எடுத்துட்டு இதுக்கு மேலே நம்ம பைப்பிங் not போட்டு வரணும். அடுத்து இருக்கிற கார்டை அதுக்கு மேலே சுற்றிட்டு நாட் போடுங்க. பைப்பிங் not நான் எப்படி போடுறேனோ அதே மாதிரி போடுங்க. மேலே இருக்க கார்டை விட்டுட்டா கீழே நமக்கு 4 கார்ட்ஸ் கிடைக்கும். அதனால 4 பைப்பிங் not போட்டுருங்க. ஒவ்வொரு பைப்பிங் நாட்டும் 2 டைம்ஸ் போடணும், அதை மறந்துடாதீங்க. கீழே இருக்கிற கார்டு வரையும் நான் போட்டேன். ரெண்டு சைட்லேயும் 5 5 கார்ட்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? 5 கார்ட்ஸ்லேயும் ஃபர்ஸ்ட் இருக்க கார்டு எடுத்துட்டு மீதம் இருக்கிற 4 கார்டில் நம்ம போட்டுடணும். நீங்கள் வந்து வீடியோவை ஸ்லோ வச்சு பொறுமையாக பார்த்தீங்கன்னா கற்றுக்கலாம். நான் வந்து எவ்வளோ எளிமையாக சொல்ல முடியுமோ அதே அளவுக்கு நான் சொல்கிறேன். இனி அடுத்த லைனும் அதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் இருக்க கார்டு எடுத்துட்டு இந்த மாதிரி கீழே வச்சுட்டு பைப்பிங் not போட்டுக்கலாம். பைப்பிங் not எப்படி போடுறது அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இதுலேயும் நான் வந்து ஈஸியாக தான் காட்டியிருக்கேன் பாருங்கள். ரைட் சைடு போடும்போது எப்போதுமே வந்து லெஃப்ட் சைடு போடும்போது எப்போதுமே ரைட் சைடு இருக்கிற கார்டை ரைட் ஹேண்டில் பிடிச்சிக்கணும். லெஃப்ட் சைடில் தான் நம்ம வந்து லெஃப்ட் ஹேண்டில் தான் பைப்பிங் not போடணும். புரியுதுங்களா? பாருங்க, இதில் வந்து நான் பைப்பிங் எந்த நாட் மேலே போடுறேனோ, நான் வந்து பைப்பிங் எந்த கார்டு மேலே போடுறேனோ அந்த கார்டை வந்து நான் வந்து ரைட் ஹேண்டில் பிடிச்சிருக்கேன். லெஃப்ட் ஹேண்டால் நான் வந்து இதை வந்து சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வரேன். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து லைனாக போட்டு வரணும்.
இதே மாதிரி 6 லைன்ஸ் போட்டுருங்க. இந்த சென்டரில் 2 லைன்ஸை விட்டுட்டு 6 லைன்ஸ் இதே மாதிரி போட்டு வாங்க. நான் வந்து ஃபுல்லாக போட்டுட்டு காட்டுறேன். இப்போ 6 லைன்ஸ் வந்து நான் போட்டு முடிச்சாச்சு. இனி வந்து ரைட் சைடில் இருக்க கார்ட்ஸை யூஸ் பண்ணி இதே மாதிரி போட்டு வரணும். ரைட் சைட்லேயும் அதே மாதிரி மேலே இருக்க கார்டை எடுத்துட்டு அடுத்து இருக்க கார்டால் நம்ம வந்து பைப்பிங் போட்டு வரலாம். இப்போ இதில் போடும்போது நான் வந்து எந்த கார்டில் நம்ம போடுறோமோ அதை வந்து லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிக்கிறேன். நம்ம போட போகிற கார்டு வந்து ரைட் ஹேண்டில் சுற்றி சுற்றி நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இதே பேட்டர்னில் தான் நீங்கள் போடணும், அப்போ தான் போட முடியும். ஒவ்வொரு பைப்பிங் நாட்டும் 2 டைம்ஸ் நீங்கள் போடணும். இதே மாதிரி 6 லைன்ஸ் வந்து போட்டு வந்துடுங்க. நான் வந்து போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, ரெண்டு பக்கமுமே நான் போட்டு முடிச்சிட்டேன். பண்ண போகிறோம் அப்படின்னா இதை வந்து டிக்ரீஸ் பண்ணிட்டு வரணும். டிக்ரீஸ் எப்படி பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இருக்க கார்டை விட்டுட்டு மீதம் வந்து 4 கார்ட்ஸ் இருக்கு இல்லையா, இதில் மட்டும் பைப்பிங் not போட்டு வரணும். மீதம் 4 கார்ட்ஸில் ஃபோர்த்து கார்டை எடுத்துட்டு மிச்சம் இருக்க 3 கார்ட்ஸையும் அதுக்கு மேலே சுற்றி சுற்றி எடுத்து பைப்பிங் not போடணும். அதுக்கப்புறமா அடுத்த லைனில் வந்து ஃபர்ஸ்ட் இருக்க கார்டை விட்டுட்டு மீதம் இருக்கிற 2 கார்டில் நீங்கள் பைப்பிங் not போட்டு வரணும். அடுத்து வந்து மீதம் வந்து ஒரு கார்டு இருக்கும், அதில் மட்டும் பைப்பிங் not போடணும். இதே மாதிரி நீங்கள் டிக்ரீஸ் பண்ணிட்டு வரணும். இதே மாதிரி 2 சைட்லேயும் போட்டு டிக்ரீஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ 2 பக்கமே நான் வந்து டிக்ரீஸ் பண்ணிட்டேன். இனி என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆரம்பத்தில் இருக்க நாட்டை வந்து இதில் சேர்த்து வச்சு பைப்பிங் not போட்டுக்கணும். ரெண்டு சைடில் இருக்கிற ஆரம்பத்தில் இருக்கிற கார்டு எடுத்துட்டு ரெண்டு சைட்லேயும் ஸ்டார்டிங் கார்டு மட்டும் எடுத்துட்டு இதுக்கு மேலே சுற்றிட்டு பைப்பிங் not போட்டுக்கலாம். இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு முடிச்சு கிடைச்சிருச்சு இல்லையா. இனி நான் எக்ஸ்ட்ரா இருக்க கார்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு அதை வந்து லைட்டரில் காட்டி ஒட்டிடலாம்.
லைட்டரில் காட்டினீங்க அப்படின்னா அது வந்து இது நைலான் கார்டு அப்படிங்கிறதுனால ஈஸியாக ஒட்டிக்கும். சூடு பொறுக்கிற அளவுக்கு ஆகும்போது அதை வந்து அழுத்தி விட்டீங்க அப்படின்னா ஒட்டிக்கும். ஹார்ட் ஷேப்பில் இருக்குது. இதில் சென்டரில் பீட்ஸ் தொங்குற மாதிரி வச்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதனால எல்லா கார்ட்ஸையும் வெட்டிட்டு சென்டரில் இருக்க கார்டை மட்டும் மிச்சம் வச்சிருங்க, வெட்டி விட்டுருங்க. வந்து எல்லா கார்ட்ஸையும் நான் வந்து ஒட்டிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு துண்டு மேக்ரம் கார்டு எடுத்துட்டு keychain ஹோல்குள்ளே இன்செர்ட் பண்ணிக்கோங்க. இன்செர்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த keychain இந்த நாட் போட்டிருக்கோம் இல்லையா, அது வழியாக உள் பக்கமாக விட்டுட்டு அதில் வந்து பீட்ஸ் கோர்த்துடுங்க. அழகாக இருக்கும். இந்த மாதிரி 3 பீடையும் கோர்த்துட்டு கீழே வந்து நாட் போட்டுட்டு லைட்டரில் காட்டி ஒட்டிடுங்க. நமக்கு keychain வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த மாதிரி keychain நீங்கள் செய்யறது மூலிமா பைப்பிங் not எப்படி போடுறது அப்படிங்கிறத கற்றுக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் கார்ட்ஸ் இருந்தாலே போதும். அதனால நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி keychain கற்றுக்கோங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.